என்னம்மா சமையல்?
அது எதுக்கு நீ கேட்க? எங்களுக்கு தெரியும் சமைக்கிறது.
சொல்லுங்க, என்ன சமையல்?
எனக்கே தெரியாது.
என்ன செய்ய போறீங்க? வெங்காயம் வெட்டிட்டீங்க, இஞ்சி தொளிச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் வேற என்ன செய்ய போறீங்க?
என்னத்தையாவது போட்டு வைப்பேன்.
பாப்பா வேற ஒரு பக்கம் அழுதுட்டே இருக்கா. சரிம்மா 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 சரிம்மா. தங்கம் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தான் இருப்பா 24 மணி நேரமும். பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சாச்சு. அப்பா சுட சுட இருக்குது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சார் வந்து ஏதோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரெடி பண்ணுறாருன்னு கேட்டேன், சொல்லலை. கொஞ்சம் கோவம் இருக்கும் போல். என்ன கோவங்க?
தூர போய் காலையிலேருந்து சாப்பிடல.
சரி, அந்த கரண்ட் அடுப்பு ரெடி பண்ணிட்டீங்களா?
அது
என்னாச்சு?
உன் வேலையை பார்த்து சுதா, நான் சாப்பிடாம பேச மாட்டேன், சும்மா இரு.
அந்த கரண்ட் அடுப்பு ரெடி ஆயிடுச்சா?
ஏன் வயிறு பசியில் இருக்கேன், தூர போய் அடிச்சு போடுவேன். மணி 1 மணி ஆகுது.
மணி எவ்வளோங்க?
1 மணி ஆகுது.
1 மணி ஆயிட்டா? இன்னும் சமைச்சு கொடுக்கணும்னு உனக்கு அக்கறை வராதா?
உனக்கெல்லாம் அக்கறை வேணும்.
ஒரு நாள் பொண்டாட்டிக்காக ஆசையாக சமைக்கலாம்ல.
தூர போன்ட்டேன்.
வாரத்தில் 6 நாளும் சமைக்க தான் செய்கிறேன். ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கலாம்ல. நீங்கள் எப்படி வாரத்தில் ஒரு நாள் வேலைக்கு போகாமல் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, அது மாதிரி எனக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கலாம்ல. சரி, பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
வாயை மூடிட்டு தூர போ சுதா, ஒன்று டென்ஷன் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய். என்ன சமைச்சாங்கங்கிறது ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்டேட் ஆகும் 2 மணிக்கு. ஏன்னா அவர் சமைக்க 1 மணி நேரம் ஆயிரும். கண்டிப்பாக 2 மணிக்கு உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். Okay friends, bye.